கோவையில் காயப்போட்ட துணிகளை எடுக்க போன பெண் வந்து பதினான்காவது மாடியிலேருந்து தவறி விழுந்து பரிதாபமாக இறந்திருக்காங்க. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் மேல காவேரி காவு பகுதியை சேர்ந்தவர் நடராஜன். இவர் வந்து கும்பகோணம் மாவட்டம் கல்வி அலுவலகத்தில் காவலாளியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் இவருடைய மனைவி சிவமணி. இவங்க செல்ஃபோனில் வீடியோக்கள் பார்க்கறதுக்காக அதிக நேரம் செலவிட்டு வந்திருக்கிறாங்க. இதனால் அவரது மனநிலை பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இது தொடர்பாக மருத்துவமனைக்கு இவங்களை அழைத்து சென்ற போது சிவமணியை சில நாட்களாக சில நாட்களுக்கு வேறு இடத்துக்கு அழைச்சிட்டு போனீங்கன்னா மனமாற்றம் அவங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மருத்துவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து நடராஜனும் தன்னோட மனைவி சிவமணியை கோவை கவுண்டம்பாளையம் ஹவுசிங் யூனிட்டில் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற அவங்களோட மகள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அங்கே இருக்கிற தனியார் மருத்துவமனையில் சிவமணிக்கு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் அவங்க பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்த செல்ஃபோன் வந்து தொலைஞ்சிட்டு இருக்குது. இதனால் வீட்டில் இருக்கிறவங்களாம் அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன செல்ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. அது வந்து சிவமணிக்கு பிடிக்கவே இல்லையாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்நிலையில் சிவமணி ஹவுசிங் யூனிட்டில் பதினான்காவது மாடியில் காயப்பட்டிருந்த துணிங்கள்லாம் எடுக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. எதிர்பாராத விதமாக அவங்க பதினான்காவது மாடியிலேருந்து தவறி கீழே நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் மீது விழுந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவங்கள அக்கம் பக்கத்து வீட்டினர் எல்லாரும் சேர்ந்து மருத்துவமனைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அங்கே அவங்கள பரிசோதனை செஞ்ச மருத்துவர்கள்லாம் அவங்க ஏற்கனவே இறந்துட்டதாக தெரிவிச்சிட்டாங்க. இது குறித்து கவுண்டம்பாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த செய்தியிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, செல்ஃபோனுங்கிறது சின்ன குழந்தைங்க மட்டும் கிடையாது, பெரியவங்க வரைக்கும் எவ்வளோ பெரியவங்களனாலும் அதுக்கு வந்து அடிக்ட் ஆகிறாங்க அப்படின்றத இந்த செய்தி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்காக செல்ஃபோன் பயன்படுத்தாமே இருக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்துலையுமே நல்ல விஷயங்கள் எவ்வளோ இருக்கோ அந்த விஷயத்தில் கெட்ட விஷயங்களும் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த செல்ஃபோனும். அதனால இந்த செல்ஃபோனை நம்ம தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டு வளமோடு வாழலாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prabaas Kadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.